வணக்கம். Akila vaikundam அவர்களின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும் நான் RJ ஜீனத் சபீஹா. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் தட்டிவிடுங்கள். இந்த சிறுகதையின் தலைப்பு உயிரை தேடி. சென்னை கோயம்பேடு பஸ் நிலையம். ஜன நெருக்கடியில் சிக்கி தவிக்க சென்னை டு திருநெல்வேலி செல்லும் சொகுசு பேருந்து கிளம்ப தயாராகி கொண்டிருந்தது. பேருந்தின் ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்திருந்த தனது மனைவி அமுதாவிற்கு தண்ணீர் பாட்டில் மற்றும் உண்ண ஏதுவாக சிறு உணவு பொட்டலத்தை கையில் திணித்தபடி கவலையுடன், அமுதா, நீ கண்டிப்பா போய் தான் ஆகணுமா என கேட்டபடி அவளின் பாசமிகு கணவன் ராஜன் நின்று கொண்டிருந்தான். கணவனின் இக்கேள்வியால் அமுதாவின் முகத்தில் சிறு கலக்கம். ஆமாங்க, ஒரு தடவை மட்டும் போயிட்டு வந்துடுறேன் என கூற, அது நம்மோட கடந்த காலம், எப்பவுமே நம்மோட கசப்பான கடந்த காலத்தை நாம என்னைக்குமே திரும்பி பார்க்க கூடாது, அது நம் வாழ்க்கையை விட்டு போயாச்சு, அப்புறம் ஏமா ஏன் உனக்கு இவ்வளோ பிடிவாதம் என கணவர் சற்று கோபத்துடன் கேட்க, பதில் தெரியாத அமுதாவோ, அது உங்களுக்கு தான் கடந்த காலம், கசப்பான காலம், ஆனா எனக்கு அதுதான் வசந்த காலம் என மனதிற்குள் எண்ணியவள் கணவரின் பேச்சால் கண்களில் சிறு கண்ணீர் துளிகள் எட்டி பார்க்க கலங்கிய கண்களுடன் மௌனமாக வேறு புறம் திரும்பி கண்களை துடைத்து கொண்டாள். அவளின் நிலையை கண்டவன் மனம் சிறிது அசைந்து கொடுக்க ஒரு நிமிடம் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டான். குரலை மெதுவாக்கி கொண்டு, சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா, ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணு என கூறியவன் அவளுக்கு தலையசைத்து விடை கொடுக்க பேருந்து திருநெல்வேலி நோக்கி நகரத் தொடங்கியது. பேருந்து நகரத் தொடங்கவும் சாய்வு இருக்கை நன்கு சாய்ந்து கொண்டு கண்களை மூடிய வண்ணம் நீண்ட பெருமூச்சு விட்டு கொண்டாள். அவளின் கடந்த காலம் அவளின் கண்முன் வந்து சென்றது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜனும் அமுதாவும் ஒருவரை ஒருவர் காதலித்து இரு வீட்டாரின் எதிர்ப்பையும் மீறி காதல் திருமணம் செய்து கொண்டனர். திருமணமான சில மாதங்களிலேயே எதிர்பாராத விதமாக ராஜன் ஒரு சாலை விபத்தில் சிக்கினான். ஏற்கனவே நிதி நெருக்கடியின் சிக்கி தவித்த அமுதாவிற்கு இது பேரதிர்ச்சியை கொடுத்தது. சிகிச்சைக்கு தேவைப்படும் பணத்தை தனி ஒருத்தியாக அவளால் ஈட்ட முடியாதொரு நிலைமை. அப்போதுதான் ராஜன் சிகிச்சை பெறும் மருத்துவமனை பணியாளர் மூலமாக அமுதாவிற்கு தனது கணவனை காப்பாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்ட ஒரு தம்பதிக்கு அவசரமாக ஒரு வாடகை தாய் தேவைப்படுவதை அறிந்தவள் தனது கணவனின் உயிரை காப்பாற்ற மருத்துவரை காண சென்றாள். மருத்துவரோ, இங்க பாருமா, திருநெல்வேலியில பெரிய அளவில வணிகம் செய்யற ஒரு தம்பதிக்கு தான் வாடகை தாய் தேவைப்படுது.
அவருக்கு அவரோட மனைவி மீது நிறைய பாசம். அவரோட மனைவியோட கருப்பைக்கு ஒரு கருவை தாங்கும் சக்தி இல்லை. அதனால தான் அவங்களோட கருமுட்டை எடுத்து ஒரு ஆரோக்கியமான பெண் மூலமா குழந்தையை பெற்றெடுக்க ஆசைப்படுறாங்க. அதுக்கு தான் ஒரு பெண்ணை தேடுறோம். அதுக்கு நீங்க ஒத்துக்கொண்டால் இப்போ உங்களுக்கு தேவைப்படுற பணத்தை விட அதிகமாகவே கிடைக்கும் என ஆசை கலந்த ஒரு நம்பிக்கையை அவளுக்கு ஏற்படுத்தினார். அவங்க அந்த வாடகை தாய் மூலமா குழந்தை பெற்றுக்கொள்வதை அவங்க ஊரில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அங்கிருந்து இவ்வளவு தூரம் சென்னை வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. நீங்க ஒத்துக்கொண்டால் நிறைய டெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் நீங்க குழந்தையை பெற்றுக்கொள்ளும் நாள் வரை மருத்துவமனையில் தான் தங்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கு குழந்தை பிறந்த உடன் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. உங்க உடல் நலம் தேறிய உடன் உங்களுக்கும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் இருக்கிற தொடர்பும் இல்லை என நடைமுறைகளை கூறிய மருத்துவர், இதற்கு ஒத்துக்கொண்டால் நாளைக்கே டெஸ்ட் எடுத்துடலாம், எல்லாம் சரியா இருந்தா அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம் என்று அவர் முடிவை அவளிடம் விட்டு சென்றார். கணவனின் மருத்துவ செலவிற்காக தான் எடுக்கும் இந்த முடிவை கூற ராஜன் முதலில் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனாலும் அமுதா விடாது தன் கணவனிடம் போராடி சிகிச்சைக்கு ஒத்துக்கொள்ள வைத்தாள். மறுநாள் அவர்கள் செல்லும் டெஸ்டுக்கெல்லாம் ஒத்துக்கொண்டாள். 3 நாட்களிலெல்லாம் மருத்துவருக்கு திருப்தியாய் அமைந்துவிட அவர் ஒரு குறிப்பிட்ட நாளில் அவளை உள் நோயாளியாக சேர்த்து கொண்டார். ஒவ்வொரு முறை சிகிச்சையின் போதும் வலியால் துடித்த அவள் ஒரு கட்டத்தில் இதைத்தான் ஏன் ஏற்றுக்கொண்டோம் என்னும் நிலைக்கு தள்ளப்பட்டாள். முதலில் 3 மாதத்தில் வலியை மட்டுமே அனுபவித்த அவள் மெல்ல மெல்ல குழந்தையின் அசைவு தெரியவும் பெண்களுக்கே உண்டான தாய்மை எண்ணம் வர தொடங்கியது. தான் ஒரு வாடகை தாய் என்னும் எண்ணம் மறைந்து தன்னுடைய குழந்தை என்னும் எண்ணம் அவளுக்கு மேலோங்க தொடங்கியது. ராஜனும் உடல் நலம் தேறி வர மருத்துவரின் பராமரிப்பு மற்றும் ராஜனின் அரவணைப்பும் அவளை நல்ல முறையில் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்க உதவியது. குழந்தை பெற்றவுடன் அவளின் முதல் உயிர் பாலை குழந்தைக்கு கொடுக்க அனுமதித்த மருத்துவர் குழந்தையை உரியவர்களிடம் சேர்ப்பித்து விட்டார். குழந்தையை பெற்றெடுத்த களைப்பில் அவள் அயர்ந்துவிட அவள் கண் விழித்த போது அவள் அருகில் இருந்த குழந்தையை காணாது மனம் தவிக்க ஆரம்பித்தது. மருத்துவரின் வருகைக்காக காத்திருந்த அமுதா மருத்துவர் வந்த பிறகு, டாக்டர் என் குழந்தை என தயங்கியபடியே வினவ அவரை பரிசோதித்த மருத்துவர், உன் குழந்தையா? இல்லம்மா, அது எப்பவுமே உன் குழந்தை கிடையாது. அது யார்கிட்ட போகணுமோ அவங்க கிட்ட போயிருச்சு. இனிமே இந்த குழந்தைக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உன்னுடைய பணி முடிந்தது. உன்னுடைய உடல் நலம் ஒரு வாரத்தில் சரியாகிடும். சரியான பின்பு நீ உன்னுடைய இடத்திற்கு செல்லலாம் என்று அறிவுரை வழங்கிவிட்டு சென்று விட்டார். சிறிது நேரத்திற்கெல்லாம் அங்கு வந்த செவிலியர் பெண்மணி, மேடம், இது தாய்ப்பால் ஊறாம இருக்கிறதுக்காக போடுற இன்ஜெக்ஷன். இனிமே உங்களுக்கு பால் கட்டும் தொந்தரவு இருக்காது. நீங்க எப்பவும் போல சாதாரணமா உங்க வேலையை பார்க்கலாம், சரிங்களா என சென்று விட மனதில் தோன்றிய வெறுமையுடன் பின்வந்த ஒரு வார காலத்தை கடத்தினாள். எல்லாம் முடிந்த ஒரு வாரத்தில் தன் கணவருடன் தன்னுடைய வீட்டிற்கு வந்தவள் எதையோ இழந்ததை போன்ற ஒரு வெறுமை. அவள் மீண்டும் சகஜ நிலைமைக்கு திரும்ப 6 மாதங்களுக்கு மேலாக ஆகிவிட்டது. ராஜனின் அன்பான உபசரிப்பால் அவளின் வாழ்க்கையை வாழத் தொடங்கினாள். இருவரது அந்யோன்யமான வாழ்க்கையின் அடையாளமாக அவள் இயற்கை முறையில் கருவுற்றாள். ராஜனுக்கும் அமுதாவிற்கும் சந்தோஷம் எல்லை காணாது கரை புரண்டோடியது. அந்த சந்தோஷம் அவர்களுக்கு நிலைக்கவில்லை. கருவுற்ற 60 நாட்களுக்குள் தானாகவே அக்கரு கலைந்தது. அவளுக்கு முதலில் வைத்தியம் பார்த்த மருத்துவரிடமே சென்று அவள் உடல் நிலையை பரிசோதிக்க அவரோ அமுதாவிற்கு மீண்டும் கருவுறும் வாய்ப்பு இல்லை எனவும் இக்கருச்சிதைவால் அவளுடைய கர்ப்பப்பை இனி ஒரு குழந்தையை தாங்கும் சக்தி இல்லை என ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டார். அன்றிலிருந்து அவளின் மனம் குழந்தைக்காக ஏங்க தொடங்கியது. ஏக்கம் ஒரு கட்டத்தில் மன அழுத்தமாக மாறி அவளின் இயல்பான வாழ்க்கையை பாதிக்க தொடங்கியது. தான் கருவுற்றதும் தான் ஒரு குழந்தையை பெற்று எடுத்ததும் அவள் அடிமனதில் பதிந்தது. அவளின் நிலை காணாது ராஜன் அவளை மருத்துவரிடம் அழைத்து செல்ல மருத்துவர் அவளுக்கு சில மருந்துகளை எழுதி கொடுத்தவர் சில மூச்சு பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்து அனுப்பி வைத்தார். வீட்டுக்கு வந்த அமுதா அன்று முதல் தன் குழந்தையை காண வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கையை மட்டுமே ராஜனிடம் வைத்துக் கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் அவளுடைய நச்சரிப்பு தாங்காமல் அவனே அனுமதிக்கும்படி ஆயிற்று. இவளை மருத்துவரிடம் அறிமுகப்படுத்திய பெண்மணியிடம் சில ஆயிரங்களை கொடுத்து இவள் பெற்றெடுத்த குழந்தையின் தாய் தந்தையின் விலாசத்தை கேட்க அதற்கு அப்பெண்மணி தனக்கு விலாசம் எதுவும் தெரியாது, நெல்லையில் இருந்து நாகர்கோயில் செல்லும் சாலையில் அவரின் ரைஸ் மில் ஒன்று இருப்பதாக பேசிக்கொண்டார்கள் என்றும் சிறு தகவலை மட்டும் சொன்னார். கணவனின் அனுமதியுடன் இதோ நெல்லையை நோக்கிய அவளின் பயணம். காலை 8 மணி அளவில் நெல்லையை வந்தடைந்தாள். அங்கிருந்த பொது கட்டண கழிப்பறையில் சென்று குளித்து உடை மாற்றி வெளியே வந்தவள் எதிரில் இருந்த சிறு உணவகத்தில் காலை சிற்றுண்டியை முடித்து கொண்டாள். அங்கிருந்து தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு ஒரு ஆட்டோவை அமர்த்தி அங்கிருந்து அப்பெண்மணி சொன்ன ரைஸ் மில்லை தேடி சென்றாள். வழி எங்கிலும் பச்சை போர்வையை போர்த்தியபடி இருக்கும் வயல் வெளிகளையும் ஆடு மாடுகளையும் நகரும் பனை மரங்களையும் வேடிக்கை பார்த்தபடியே அவள் ரைஸ் மில் வந்து சேரும் பொழுது காலை மணி 10 நெருங்கியது. வந்து சேர்ந்தவள் ரைஸ் மில்லில் வாசலில் காத்திருந்த காவலாளியிடம், சார் இங்க ராஜசேகர் அப்படிங்கிறவரை பார்க்கணும் என கேட்க அவரும், ஓ முதலாளியா, வரும் நேரம்தான், இப்படி வெயிட் பண்ணுங்க என்று கூறி சென்றுவிட அவள் உள்ளே வரவேற்பு அருகில் போடப்பட்டிருந்த ஒரு சேரில் போய் காத்திருக்க ஆரம்பித்தாள்.
மணி 10:30 நெருங்கும் நேரம் உள்ளே ஒரு சொகுசு கார் ஒன்று வர அந்த இடமே பரபரப்பானது. காவலாளி ஓடி சென்று கேட்டை திறக்க 40 வயது மதிக்கத்தக்க கம்பீரமான ஒருவர் இறங்கினார். அவரை பார்த்த உடனே அவளுக்கு புரிந்தது, இவர்தான் ராஜசேகராக இருக்க வேண்டும் என. அவரையே பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தாள். அவளை கடந்து சென்ற ராஜசேகரும் அவளைத்தான் கவனித்தபடி கடந்து சென்றார். உள்ளே வந்த ராஜசேகர் காவலாளியை அழைத்து, அந்த பொண்ணு யாரு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எதுக்கு வந்திருக்காங்க என விசாரிக்க, சார் அவங்க உங்களைத்தான் பார்க்க வந்திருக்காங்க, சென்னையில இருந்து வந்திருப்பதா சொன்னாங்க என சொல்லவும் அவரின் மூளையில் ஒரு பொறி தட்டியது. வேகமாக இருக்கை விட்டு எழுந்தவர், என்ன சென்னையில இருந்தா, ஏதாவது சொன்னாங்களா? இல்ல சார், அப்படியெல்லாம் ஒன்னும் சொல்லல என்று பதில் கொடுக்க, ஓகே அந்த பொண்ணை உள்ள வர சொல்லுங்க என்றவருக்கு அந்த ஏசி ரூமிலும் வேர்க்க துவங்கியது. உள்ளே சிறு பயத்துடன் அவளின் சிறு டிராவல் பேக்குடன் வந்தவளை உட்கார் என ஜாடை செய்ய அவரின் எதிரில் உள்ள நாற்காலியில் அமர்ந்தாள். அமர்ந்தவள் அவரிடம் நேரடியாக, சார் என்னோட பேர் அமுதா, நான் சென்னையிலிருந்து வர்றேன், என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என கேட்க, அவரோ நல்லாவே ஞாபகம் இருக்கு, என்ன விஷயமா இங்க வந்தீங்க என கோபமாக கேட்க, அவள் மிகவும் தன்மையாக, சார் எனக்கு நீங்க ஒரு உதவி பண்ணணும் என கேட்க, அவரும் இடம் மாறி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் செட்டில்மெண்ட் முடிச்சாச்சு, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்று கடுமையாக பேச, சார் கோபப்படாதீங்க, கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க, நம்ம வெளியே எங்கேயாவது போய் பேசலாமா, இந்த இடம் சரியா வராதுன்னு தோணுது என்று அவள் கெஞ்சியபடி கூற, மறுத்து பேச முடியாத அவளின் முகம் அவரை ஒரு நிமிடம் மௌனமாக்கியது. சரி வாங்க என கூறியபடி அவர் முன்னே செல்ல இவள் பின் சென்றாள். டிரைவரை அழைத்து காரை இயக்க சொன்னவர் முன் சீட்டில் அவர் அமர இவளை பின் சீட்டில் அமரச் சொல்ல இவள் தயங்கியபடியே, நான் வேணா ஆட்டோவில் வரேன், நீங்க முன்னாடி போங்க சார், நான் பின்னாடி ஃபாலோ பண்றேன். அவரோ, இல்ல பரவாயில்ல, கார்லயே வாங்க, அதனால் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்று காரின் சீட்டை உள்ளிருந்தபடியே திறந்து விட்டார். சிறு தயக்கத்துடன் காரின் பின் சீட்டில் அமர்ந்தாள். அவரோ அவளை அழைத்து சென்ற இடம் தென்னை மரங்களும் வாழை மரங்களும் சூழ நடுவில் ஒரு சிறு குடில் போல் அமைக்கப்பட்ட ஒரு பண்ணை வீட்டிற்கு. அவரின் தொழில்முறை பேச்சு வழக்குகளுக்காகவே வாங்கப்பட்ட இடம். உள்ளே நுழையும் போதே இடுப்பு வரை வளர்ந்த வேட்டை நாய்களை காண அவளின் அடி வயிற்றில் பயம் உண்டாயிற்று. அங்கிருந்த பணியாளரிடம் 2 நாற்காலியை எடுத்து வர சொன்னவர் ஒரு மரத்தின் நிழலில் அதை போடச் சொல்லி அவரும் அமர்ந்து எதிரில் அவளை அமரச் சொன்னார். இப்ப சொல்லு என ஒருமையில் அதிகாரமாய் அவர் கேட்கும் பொழுதே அவளின் தைரியம் காற்றில் பறந்தது. சார், எனக்கு என் பையனை பார்க்கணும் என திக்கி திணறியபடி சொல்லிவிட்டாள். அதை கேட்ட ராஜசேகர் கோபத்துடன் எழுந்தவர் தான் உட்கார்ந்திருந்த பிளாஸ்டிக் நாற்காலியை உதைக்க அது சில அடிகள் தள்ளி போய் விழ இவள் பயத்தில் எழுந்தே நின்று விட்டாள்.
பின்பு அமைதியாகி ஒரு பெண்ணிடம் தனது வீரத்தை காட்டுவது அவமானமாக எண்ணியவன், சரி சொல்லு, நேராவே கேட்கிறேன், உனக்கு எவ்வளவு பணம் வேணும்? பணத்துக்காகத்தானே அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்து என் பையனை பார்க்கணும்னு நீ கேட்கிற என கோபமாக கூறிக்கொண்டு வந்தவரை இடை மறைத்தவள், சார் எனக்கு பணம் எல்லாம் வேணாம் என கூற அவரின் கோபம் எல்லையை கடக்க, ஏய் பொம்பளை என்பதனால உன்னை சும்மா விடுறேன், இல்லைன்னா நடப்பதே வேற. தெளிவா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எழுதி இருக்கு, அந்த குழந்தைக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எங்களுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று. எந்த தைரியத்துல எங்க குழந்தையை பார்க்க வந்திருக்க? என்ன பிளாக்மெயில் பண்ண வந்திருக்கியா? அதெல்லாம் வேற ஆளை பாரு, முதல்ல நீ இங்கிருந்து வெளியே போறியான்னு பாரு என அவர் கோபமாக கூறிக்கொண்டே செல்ல எதிர்பாராத விதமாக அவள் அவரின் கால்களில் விழுந்தாள். சார் என்னை மன்னிச்சிடுங்க, நான் கண்டிப்பா பணத்துக்காக வரல. நான் உங்களுக்கு வாடகை தாய் ஒப்பந்தத்தில் தான் இந்த குழந்தையை பெற்று கொடுத்தேன். எனக்கு நல்லா தெரியும் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று எனக்கு தெரியும் சார். ஆனாலும் மனசுக்கு தெரியல, புத்திக்கு தெரியுது. உங்களுக்கு ஒப்பந்தத்தின் பெயரில் ஒரு குழந்தையை பெற்று கொடுக்க முடிஞ்ச என்னால எங்களுக்காக ஒரு குழந்தையை அந்த கடவுள் கொடுக்க மறுத்துட்டார். என்னால ஒரு குழந்தைக்கு தாயாக முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதுக்காக மட்டும் நான் இங்க வரல சார். அந்த குழந்தையை நான் பிரசவிச்ச உங்க கையில கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பந்தம் வந்துருச்சு. அவனை வாடகை தாய் என்கிற கோணத்தில் பார்க்கவே இல்லை. எப்பவுமே அவன் என் குழந்தை அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க. நான் தூரமா நின்று பார்த்துட்டு போயிடுறேன். எனக்கு உங்க பணம் வேணாம். அன்னைக்கு நீங்க என் கணவரோட உயிரை காப்பாற்றி கொடுத்து பணத்தை கூட திருப்பி கொடுத்துடுறேன். அதுக்கு பதிலா மகனை மட்டும் எனக்கு ஒரே ஒரு முறை காட்டுங்க என கெஞ்சினாள். அவளின் கண்ணீர் அவரின் மனதில் சிறிதளவு அசைத்து பார்க்க, பாருமா உன் பேர் என்ன? அமுதா சார். இங்க பார் அமுதா, அவன் பேர் சந்துரு. அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வாழ்க்கையில எல்லா சந்தோஷமுமே வந்துச்சு. நீ ஒரு வாடகை தாய், நீ எங்களுக்கு பண்ணின உதவி மிகப்பெரிய உதவி. அதனால உன்னை என்றைக்குமே மறக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம அவனை நீ இப்ப வந்து பாக்குறது இதெல்லாம் என் மனைவிக்கு கொஞ்சம் கூட விரும்ப மாட்டா. அதுவும் இல்லாம இங்க யாருக்குமே நாங்க வாடகை தாய் மூலம் ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்ட விஷயம் தெரியாது. இப்போ நீ இங்க வந்து பாக்குறது தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. நீ அவனை பார்க்கணும் அவ்வளவுதானே. இந்தா என் மொபைல் போட்டோ இருக்கு, அப்படி பார்த்தா போதுமா என கேட்க, இல்ல சார், எனக்கு ஒரு முறை அவனை நேரில பார்க்க அனுமதிக்கணும். என் கணவருக்கு டெல்லிக்கு வேலை மாற்றலாகிவிட்டது. இன்னும் 2 நாள்ல நாங்க ரொம்ப தூரம் போயிடுவோம். அதுக்கப்புறம் நானே ஆசைப்பட்டா கூட இங்க வர முடியாது.
ஒரு 3 வயசு குழந்தையை எங்க நான் பார்த்தாலும் அந்த பையன் இவனை மாதிரி இருப்பானா அவனை மாதிரி இருப்பானா என நெஞ்சுக்குழி ஏங்குது சார். ஒரு முறை நான் அவனை பார்த்துட்டா நிம்மதியா போவேன் சார். எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். உங்க மனைவி மட்டும் இல்லை, யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் சார் என அவளின் கண்ணீர் வழிந்த முகத்தையே பார்த்தவர், சரி வெயிட் பண்ணு, அவனை பார்த்ததும் கிளம்பி போயிடணும், பக்கத்துல எல்லாம் போகக்கூடாது, அவன்கிட்ட எதுவும் பேசவும் கூடாது. இதுக்கப்புறம் உன்னை நான் இங்க பார்த்தேன் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பொம்பளை என்று கூட பார்க்க மாட்டேன், வெட்டி கூறு போட்டுடுவேன் என்று மிரட்டியவர் தனது செல்போனை கையில் எடுத்தார். அதில் தெரிந்த தனது மனைவியின் நம்பருக்கு கால் செய்தவர், வித்யா காலையில ஏதோ வாங்கணும்னு சொன்ன இல்ல, நான் டவுன் பக்கமா வந்தேன், அப்பதான் நீ சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது, கொஞ்சம் வந்துட்டு போறியா? அப்படியே வரும்போது சந்துருவையும் கூட்டிட்டு வந்துரு, வேணுங்கிறத வாங்கிக்கலாம், சீக்கிரம் வந்துடு, லேட் பண்ணிடாத, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்றவரை நன்றியுடன் கை கூப்பினாள் அமுதா. திருநெல்வேலி பஸ் நிலையத்தில் உள்ள பிரம்மாண்டமான ஷாப்பிங் மால் அது. காரின் பின் இருக்கையில் அமுதாவை அமர வைத்த அவர் தனது மனைவியின் வருகைக்காக காத்திருக்க ஆரம்பித்தார். நேரம் செல்ல செல்ல அவருக்கு ஒரு எண்ணம் தோன்ற, அமுதா நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சார். எப்போ? காலையிலேயே வா? ஆமா சார் என கூற, உள்ள வா, ஃபுட் கோர்ட்ல ஏதாவது சாப்பிட்டு சந்துருவை பார்த்துட்டு கிளம்பிடணும், புரியுதா என கடுமையாக உரைத்தவர் அவளை உள்ளே அழைத்து சென்று அவளுக்கு இலகுவாக ஆர்டர் செய்தார். தயங்கியபடியே அவரை காணவும் பரவாயில்ல சாப்பிடு என பணிந்தார். அங்கிருந்த கடைகளையும் மக்களையும் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் வித்யா தனது 3 வயது மகனை கூட்டிக் கொண்டு அங்கு வரவும் சாப்பிட்டு கொண்டிருந்த அமுதாவை பார்த்தவர் அங்கேயே அமரும்படி சைகை செய்தார். அப்பா என ஓடி வந்த மகனை தூக்கி கொஞ்சியவர் அவளுக்கு நன்கு முகம் தெரியும்படி அவள் புறம் திருப்பி அவளுக்கு அவனை காட்டினார். சந்துருவை காணும் வரை அவனை பார்த்தால் போதும் என இருந்த அமுதாவின் மனம் அவனை கண்டதும் அள்ளி எடுத்து கொஞ்ச வேண்டும் என தோன்ற மீண்டும் ராஜசேகரை கண்ணீருடன் கை கூப்பினாள். சரி வித்யா, நீ உள்ள போய் பார்த்துட்டு நான் இப்ப வந்துடுறேன் என்றவர் சந்துருவை அவரின் கைகளில் ஏந்தியபடி அமுதாவிடம் வந்தார். இப்ப என்ன வேணும் அமுதா? உனக்கு அவனை பார்க்கணும், பார்த்துட்ட இல்ல, நீ இப்போ கிளம்பு என பல்லை கடித்தபடி வார்த்தைகளை கடித்து துப்பினார். தன் மகனுக்கு அங்கிருக்கும் ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தவர், நாம இனி அம்மா கிட்ட போகலாமா என செல்லம் கொஞ்சியபடியே மகனை வித்யாவை நோக்கி தூக்கி செல்ல எத்தனைக்கும் வேளையில் சார் என தொண்டை கரகரக்க அழைக்க என்ன என்பது போல் கோப பார்வை பார்த்தார். என்னை மன்னிச்சிடுங்க, அவனை பார்க்குற வரைக்கும் எனக்கு அவனை பார்த்தா மட்டும் போதும்னு தோணுச்சு. ஆனா பையனை பார்த்ததும் அப்படி விட முடியல சார், அவனை தூக்கி கொஞ்சணும் போல இருக்கு. ஒரே ஒரு முறை மட்டும் சார், இனி நான் இந்த பக்கமே வரமாட்டேன், பிளீஸ் என கெஞ்ச ஆரம்பித்தாள். கடைக்குள் இருந்த வித்யாவோ தன்னுடைய கணவன் வேறு ஒரு பெண்ணிடம் பேசிக் கொண்டிருப்பதை யாருடன் பேசிக் கொண்டிருக்கிறார் எனும் யோசனையுடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். வித்யா இங்கு பார்ப்பதை கவனித்து விட்ட ராஜசேகர் அவசரமாக, வித்யா பார்த்துட்டு இருக்கா, தேவையில்லாம சீன் கிரியேட் பண்ணாத, முதல்ல எங்கிருந்து போ என விரட்ட அழுகையுடன் அங்கிருந்து திரும்பி திரும்பி பார்த்தபடி செல்லலானாள். செல்லும் அவளையே ஐஸ்கிரீமை ருசித்தபடி பார்த்து புன்னகை தந்த கொழு கொழு சிறுவனைத்தான் தூக்கி கொஞ்சாமல் தன் மனம் அடங்காது என புரிந்து கொண்டவள் பாதி தூரம் மட்டுமே சென்ற அவளால் அதற்கு மேல் செல்ல இயலவில்லை. மீண்டும் ராஜசேகரிடம் திரும்பி வந்த அமுதாவோ, பிளீஸ் அவனை நீங்க ஒரே ஒரு முறை என் கையில கொடுங்க, அவனுக்கு நான் ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு திருப்பி போயிடுறேன் என்று அழுகையில் அவனை கை எடுத்து கும்பிட்டபடி சொன்னவளின் பாசம் அவரை அசைத்து பார்க்க அவளின் கைகளில் தனது குழந்தையை கொடுத்தவர் யாரும் காணா வண்ணம் அவள் கண்களில் இருந்து பெருகிய நீரை துடைத்தார். அவனின் கைகளில் இருந்து வாங்கிய அமுதா தனது வயிற்றில் ஈன்றெடுத்த அச்சிறுவனுக்கு மாறி மாறி இரு கன்னத்திலும் ஆவேசமாக முத்தமிட்டாள். இறுதியில் நிதானமாக அவனின் நெற்றி வகுட்டில் அழுத்தமாக முத்தமிட்டபடி அவனை இறக்கி விட்டவள் நெஞ்சம் நிறைந்த நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் அவ்விடத்தை விட்டு திரும்பி பார்க்காமல் வேக வேகமாக நடந்து சென்றாள். கலங்கிய கண்களும் அவளையே பார்த்தபடி ராஜசேகர் மௌனமாக அழுது கொண்டிருந்தார்.